மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். கர்ம வீரர் காமராஜரின் 122வது பிறந்தநாளை முன்னிட்டு இக்கட்டுரையை உங்களுக்கு சமர்ப்பிக்கின்றேன். நாடு பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா, நாடு பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா, தன் வீடு பார்க்காமல் வாழ்வு பார்க்காமல் நாடு முன்னேற நாளும் உழைத்தவனை நாடு பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா. ஆம், அப்படிப்பட்ட ஒரு மாமனிதரை நம் நாடு பார்த்தது, உலகம் வியந்து பார்த்தது. ஆம், அவர்தான் கர்ம வீரர், படிக்காத மேதை, ஏழை பங்காளர், கல்விக்கண் திறந்தவர் போன்ற புகழ்மொழிகளுக்கு சொந்தக்காரர் தியாகச்செம்மல் காமராஜர். இவர் விருதுபட்டி என்று அப்போது அழைக்கப்பட்ட விருதுநகரில் 1903ஆம் ஆண்டு ஜூலை திங்கள் 15ஆம் நாள் குமாரசாமிக்கும் சிவகாமி அம்மையாருக்கும் அருந்தவ புதல்வராய் தோன்றினார். காமராஜர் 6ஆம் வகுப்பு படித்தபோது தந்தையை இழந்தார். அதனால் வறுமையில் வாடியது குடும்பம். பள்ளி படிப்பை பாதியில் நிறுத்திவிட்டார் காமராஜர். அது மட்டுமல்லாமல் கல்வியின் அருமையை உணர்ந்த காமராஜர் நமக்கு கிடைக்காத கல்வி எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும் என்று மனதுக்குள் சபதம் ஏற்றார். வறுமையின் காரணமாக உறவினரின் மளிகை கடையில் வேலைக்கு சேர்ந்தார். கடையில் வேலை பார்த்தபடியே அன்றன்று வரும் செய்தித்தாளை படித்து சுதந்திர போராட்ட தலைவர்களின் உரைகளை அறிந்து கொண்டார். அப்போது ஜாலியன் வாலாபாக் படுகொலை பற்றி அவர் படித்த செய்தி அவருள் இருந்த சுதந்திர கனலை எரிமலையாக்கியது. 1930ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் நடந்த காந்தியடிகளின் உப்பு சத்தியாகிரகத்தில் கலந்து கொண்டார். அதனால் அவர் 2 ஆண்டு சிறை தண்டனையில் இருந்தார். அது மட்டுமல்லாமல் மேலும் 5 முறை சிறையில் அடைக்கப்பட்டார். அவர் மக்களுக்காக 8 வருடம் சிறை தண்டனை அனுபவித்தார். 1940ஆம் ஆண்டு தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். தொடர்ந்து அவர் 14 வருடம் பதவி வகித்தார். 1952ஆம் ஆண்டு நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அடுத்த 2 ஆண்டுகளில் சென்னை மாநிலத்தின் முதலமைச்சராக பதவி வகித்தார். அவர் படிக்காத மேதையாக இருந்தாலும் அவர் முதலமைச்சராக மிகச்சிறப்பாக தமிழ்நாட்டை வழிநடத்தினார். அவருடைய ஆட்சி காலத்தில் தமிழகத்தின் பொற்காலம் என்று போற்றப்படுகிறது. அவருடைய ஆட்சி காலம்தான் தமிழகத்தின் பொற்காலம் என்று போற்றப்படுகிறது. அவர் ஆட்சிக்கு வந்தபோது மூடியிருந்த 6000 பள்ளிக்கூடங்களை திறந்தார். மேலும் 12,000 புதிய பள்ளிகளை திறந்து வைத்தார். 1 கிலோமீட்டருக்கு ஒரு தொடக்கப்பள்ளி, 3 கிலோமீட்டருக்கு ஒரு நடுநிலைப்பள்ளி, 5 கிலோமீட்டருக்கு ஒரு மேல்நிலைப்பள்ளி. 1 கிலோமீட்டருக்கு ஒரு தொடக்கப்பள்ளி, 3 கிலோமீட்டருக்கு ஒரு நடுநிலைப்பள்ளி, 5 கிலோமீட்டருக்கு ஒரு மேல்நிலைப்பள்ளி என்று புதிய கல்வி கட்டமைப்பை உருவாக்கினார்.
ஒரு முறை தென் தமிழ்நாட்டில் மகிழுந்தில் பயணம் மேற்கொண்டார். அப்போது ரயில்வே கிராசிங்கில் மகிழுந்து நின்றது. அங்கே சில சிறுவர்கள் ஆடு மேய்த்து கொண்டிருந்தனர். அதில் ஒரு சிறுவனை அழைத்து, பள்ளிக்கு செல்லவில்லையா என்று கேட்டார். அந்த சிறுவனோ, பள்ளிக்கு சென்றால் சாப்பாடு யார் தருவார் என்று கேட்டான். உடனே காமராஜர், சாப்பாடு கொடுத்தால் பள்ளிக்கு போவாயா என்றார். போவேனே என்றான் அந்த சிறுவன். அடுத்த நாள் உயர்மட்ட அதிகாரிகளை அழைத்து மதிய உணவு திட்டம் குறித்து ஆலோசனை நடத்தினார். அதிகாரிகள் நிதி வசதி இல்லை என்றபோது பிச்சை எடுத்தாவது இந்த திட்டத்தை நிறைவேற்றுவேன் என்று உறுதி பூண்டார். மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தார். அரசு பள்ளியின் மாணவர் எண்ணிக்கை அதிவேகமாக உயர்ந்தது. இளம் வயதிலேயே பள்ளியில் படிக்கும் குழந்தைகளுக்கு ஜாதி மத வேறுபாட்டை விதைக்கக்கூடாது என்ற நோக்கத்தில் இலவச பள்ளி சீருடை திட்டத்தை கொண்டு வந்தார். இந்தியாவின் முதுகெலும்பு வேளாண்மை. விவசாயிகளின் வாழ்வு உயர்ந்தால்தான் தேசம் வளம் பெறும் என்பதை உணர்ந்த காமராஜர் அவர்களுக்காக நிறைய திட்டங்களை கொண்டு வந்தார். அதில் மிகவும் முக்கியமாக வைகை அணை, மணிமுத்தாறு அணை, கீழ்பவானி அணை, பரம்பிக்குளம், சாத்தனூர் அணை என்று பல அணைகள் அவர் ஆட்சி காலத்தில் உருவானது. இது விவசாயத்திற்கு பெரும் நன்மையாக இருந்தது. வேளாண்மையில் மட்டுமா கர்ம வீரர் முத்திரை பதிக்கவில்லை? வேளாண்மையில் மட்டும் கர்ம வீரர் முத்திரை பதிக்கவில்லை. அவர் ஈடுபடாமல் இருந்த துறை ஏதும் இல்லை. தமிழகத்தை தொழில்துறையில் முதன்மையான இடத்துக்கு கொண்டு வர வேண்டும் என்ற கனவு அவருள் இருந்தது. அதனால் பல தொழிற்சாலைகளை உருவாக்கினார். நெய்வேலி பழுப்பு நிலக்கரி, சென்னை ஆவடி இராணுவ தளவாட தொழிற்சாலை, சென்னை ஹிந்துஸ்தான் டெலி பிரிண்டர்ஸ் என பல பெரிய தொழிற்சாலைகள் தமிழகத்தில் கொண்டு வந்து தொழில்துறையிலும் முத்திரை பதித்தார். காமராஜர் அவர்கள் முதல்வராக இருந்தபோதும் மிக எளிமையாக வாழ்ந்தார். தன் அன்னையை கூட முதலமைச்சர் இல்லத்தில் தங்குவதற்கு அனுமதிக்கவில்லை. முதலமைச்சரின் அம்மா நெடுந்தொலைவு சென்று குடிதண்ணீர் எடுத்து வருவதை பார்த்த அதிகாரிகள் அவர் வீட்டில் ஒரு ஆழ்துளை கிணறு போர்வெல் போட்டு கொடுத்து விட்டார்கள். இந்த செய்தி காமராஜருக்கு வந்ததும் கடும் கோபமானார். அந்த அதிகாரிகளை அழைத்து, என் அனுமதி இல்லாமல் என் அம்மாவுக்கு எப்படி நீங்கள் போர்வெல் போட்டு கொடுக்கலாம் என்று கேட்டார். அதற்கு அந்த அதிகாரிகள், அம்மா தண்ணீருக்காக மிகவும் கஷ்டப்படுகிறார்கள் என்று பதிலளித்தனர். உடனே காமராஜர், தமிழ்நாட்டில் அந்த ஒரே ஒரு அம்மாதான் கஷ்டப்படுகிறார்களா என கேட்டார். அவர்கள் மௌனமாக நின்றார்கள். தமிழ்நாட்டில் உள்ள எல்லா தாய்மார்களும் எல்லோருமே என் அம்மாதான், இது போன்ற செயல்கள் இனி தொடரக்கூடாது என்று அவர்களை கண்டித்தார். 9 ஆண்டுகால முதலமைச்சர், பல ஆண்டுகள் அகில இந்திய காங்கிரஸ் தலைவர், 2 பிரதமர்களை உருவாக்கிய கிங் மேக்கர். இப்படிப்பட்ட காமராஜர் மறைந்தபோது அவருடைய சட்டைப்பையில் இருந்தது 100 ரூபாய், வங்கி கணக்கில் இருந்தது 125 ரூபாய். அவர் உடைமைகளாக 4 வேட்டி, 4 சட்டை, 4 துண்டு, சமையல் பாத்திரங்கள் 6, கண்ணாடி 1, 2 ஜோடி காலணி இவைதான் இருந்தன. இப்படியும் ஒரு முதல்வர் வாழ முடியுமா என்று இன்றளவும் வியந்து பார்க்கும் மாமனிதராக உயர்ந்து நிற்கிறார் காமராஜர்.
தமது தொலைநோக்கு திட்டங்களாலும் தூய்மையான பொது வாழ்வாலும் இந்திய வரலாற்றில் தனக்கென்று தனித்துவமான இடத்தையும் பெற்றுக்கொண்டார். இன்று மட்டுமல்ல, எதிர்காலத்தில் அரசியல் வர நினைக்கும் இளைஞர்களுக்கு மிகச்சிறந்த முன்மாதிரியும் உந்து சக்தியாகவும் திகழ்கிறார் காமராஜர். வாழ்க காமராஜர், வாழ்க காமராஜர். அவர் புகழ் வளரட்டும். அவர் விட்டு சென்ற சமூக பணி வளரட்டும். நன்றி, வணக்கம்.